ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பாருங்கள் இன்றைக்கி வந்து சூப்பரான காய்கறிகள் வைக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து அண்டி ஏற்றியாச்சு, சட்டி ஏற்றி குக்கரில் தான் பண்ண போகிறோம் நண்பா. எண்ணெய் போட்டு இப்போ வந்து வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி பாருங்கள் ப்ரௌன்னஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இது ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள் நண்பா, இப்போ வந்து ஜீரா போடுறோம். ஜீரா ஒரு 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 ஸ்பூன் போட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் உங்களுக்கு காய்கறி கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னா கொஞ்சம் எண்ணெயை நல்லா எண்ணெயாக பார்த்து போட்டுங்க நண்பா. ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெயை போட்டிருக்கோம், நல்லா இப்போ வதங்கிட்டுருக்கு, ப்ரௌன் ஆயிடுச்சு வெங்காயம். ஓகே நண்பா, இது பார்க்குறதுக்கு முன்னே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்ல நண்பா காய்கறியில். ஓகே நண்பா, இன்றைக்கி தான் இன்றைக்கி டிஷ். பாருங்கள் நண்பா, இப்போ வந்து உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு நீட்டி நீட்டமாக அப்படியே எடுத்து வச்சுருக்கோம் இந்த சைடு. ஓகே நண்பா, உங்களுக்கு ஸ்டைலுக்கு நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது கத்திரிக்காய் போட்டிருக்கோம். க்ரீன் பீஸ் பாருங்கள், ஏற்கனவே குக் ஆனது க்ரீன் பீஸு, இதை பாருங்கள். ஓகே நண்பா, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த 3 ஐட்டம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எதுவும் காய்கறி எக்ஸ்ட்ரா போடணுன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பா. ஏற்கனவே நான் வந்து வேறு மாதிரி ஒன்று போட்டோம், காலிஃப்ளவரு. இது வந்து இந்த 3 ஐட்டம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணுறோம் நண்பா. பாருங்கள், வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டுருங்க. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் நண்பா. பாருங்கள் நண்பா, இப்போ வந்து மஞ்சள் தூள் உங்கள் தேவையான அளவு போட்டுங்க. ஓவராக மஞ்சளை போட்டுறாதீங்க, அப்புறம் சாப்பிடும்போது கையெல்லாம் மஞ்சள் ஆகும்.
अरे भैया,
பாருங்கள் நண்பா, கொஞ்சம் இது போட்டாச்சு.
Curry powder,
இப்போ கறி பவுட்ரு போடுறோம். ஒரு ஸ்பூன் போட்டுங்க, உங்கள் தேவையான அளவுக்கு போட்டுங்க. இப்போ ஒரு ஸ்பூனு 1.25 ஸ்பூன் போட்டிருக்கு. அப்புறம் வந்து chilli powder லைட்டாக போட்டிருக்கு நண்பா. உங்களுக்கு காரம் வேணுமா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுங்க. பாருங்கள் நண்பா, இப்போ வந்து கரம் மசாலா மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து எப்படின்னா சிட்டி ஃபுட்டு மாதிரி, வில்லேஜ் ஸ்டைலு இல்லை, இது வந்து சிட்டியில் வந்து செய்கிற மாதிரி குக்கரில் செய்வாங்க.
tomato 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 tomato.
இப்போ வந்து பாருங்கள், இப்போ டொமேட்டோ போடுறோம். டொமேட்டோ ஒரு டொமேட்டோ, 1 Number ஒரு டொமேட்டோ.
Right.
ஸோ இது போட்டாச்சு. பாருங்கள் நண்பா, இப்போ உப்பு ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிரும். மசாலா நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய்கறி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் காய்கறியில் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா காய்கறி உடஞ்சிரும். ஸோ அதனால் மசாலா நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அது மாதிரி போடுங்க நண்பா. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி போடணுன்னா நீங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு ஐட்டம் அந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு அது மாதிரி போடுங்க. இது உருளைக்கிழங்கு ஏற்கனவே ஸ்லைஸ் மாதிரி பண்ணியிருக்கேன், அதனால் குக் ஆயிரும். இப்போ இது மாதிரி நீங்கள் பண்ணுங்க, பேட்டர்ன் டைப்பில் கட் பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு அது வந்து உங்களுக்கு வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மசாலா இப்போ தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறேன் நண்பா. ஓகே, உப்பும் போட்டாச்சு. ஸோ இந்த ஐட்டம் தான் பாருங்கள். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, நல்லா கும்முன்னு இருக்க வாசமும். ஸோ இதுதான் பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா ஆனதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிடுவோம். இப்போ அந்த காய்கறி வெட்டி இருக்கிறத அப்படியே ஆட் பண்ணிடுவோம் நண்பா. இதுதான் நண்பா. பாருங்கள் நண்பா, இப்போ வந்து நல்லா இதாகிட்டு பாருங்கள், நல்லா ஓகே ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு கிரேவி. ஸோ அந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சப்ஜி கிரேவி, சப்ஜின்னு சொல்லுவோம் ஹிந்தியில். இப்போ கூட்டு மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் பண்ணிடுறவங்க தான். இல்லை இப்போ போடுறோம் வெஜிடபிள்ஸ்.
देखिए पानी छोड़ दिया था, पानी छोड़ दिया ना, देखो ना मसाला
ஓகே. இப்போ தண்ணி இருக்கனால அந்த தண்ணியை வந்து இது பண்ணுறோம்.
अभी
இப்போ தண்ணி விட்டாது. இப்போ அந்த பாருங்கள் நண்பா, இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். அப்படியே போட்டுறோன்னு தான். 3 பீஸு, 3 ஐட்டம்: உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இந்த பீஸு பட்டாணி, பச்சை பட்டாணி. ஓகே நண்பா, இங்கே ஃபாரின்லலாம் அது மாதிரி தான் கிடைக்கும். பாருங்கள், புதுசாக அந்த வீடியோ பார்க்குறேன்டா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. பாருங்கள், இப்போ அதை மிக்ஸ் பண்ணுவோம். உப்பும் போட்டாச்சு. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த வாடை போட முடியும் ஒரு 5 நிமிஷம் வந்து இதிலே வதக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம 2 விசில் விட்டால் போதும்.
थोड़ा सब्जी मसाला डालेगा
பாருங்கள் நண்பா, இந்த இது நல்லா கொஞ்சம் இதை நல்லா பிடிக்கணுமா. ஸோ இதில் மசாலா கொஞ்சம் நல்லா பிடிச்சதுக்கப்புறம் இந்த பச்சை வாடையும் கொஞ்சம் போகுமா. ஸோ அப்படியே நீங்கள் மூணுன்னா மூணுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாயிருமா. ஸோ இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் மசாலா இருக்குது, காய்கறி மசாலா, அந்த மசாலாவும் போடுவோம். ஸோ அது போடல, இனிமேல் தான் போடணும். ஏன்னா காய்கறியில் போடணுன்னா காய்கறியில் அப்பயே போடணுமா, அப்போ போட முடியாது, ஏன்னா இதில் வந்து பிடிக்காதான். ஸோ இது காய்கறி போட்டதுக்கப்புறம் தான் அந்த மசாலா போடணுமா, நல்லா இருக்குமா காய்கறி மசாலா. அது ஒரு தனியாக இருக்குது. ஓகே, கமெண்டில் தெரிவிங்க அந்த மசாலா நான் ரெடி பண்ணுன்னு சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி போடுறேன் நண்பா. அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணணும். ஓகே நண்பா, இதுதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கிட்டே இருங்க நண்பா. நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன் வீடியோ. என் வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாருங்க நண்பா, இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம். ஓகே நண்பா, இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்து இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுவோம், காய்கறி மசாலா.
जायका के लिए।
பாருங்கள் நண்பா, இதுதான் வந்து வெஜிடபிள்ஸ் மசாலா, காய்கறி மசாலா. ஓகே நண்பா, ஸோ அது மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் உங்களுக்கு டேஸ்ட்டை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். ஓகே நண்பா, நண்பா இப்போ மிக்ஸ் பண்ணுறேன்.
नमक कैसा है नमक?
இப்போ நம்ம உப்பு இருக்கா பார்த்துக்கோங்க நண்பா, டேஸ்ட் இருக்கும். உப்பு கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது உப்பு. ஸோ உப்பு இப்போ ஆட் பண்ணுறோம். கல் உப்பு வேணுமா கல் உப்பு போட்டுங்க, தூள் உப்பு வேணுமா தூள் உப்பு போட்டுங்க. நான் அதிகம் மோஸ்ட்லி கல் உப்பு தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே நண்பா. ஸோ மாஸ்டர் ரெடி பண்ணிட்டுருக்காரு
बस थोड़ा देर के बाद छोड़ देगा।
பாருங்க நண்பா. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் மூடியை போட்டு மூடிடுவோம். ஒரு 5 இல்லாட்டி 10, ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை போட்டு மூடிடுவோம். 2 விசில் விட்டால் போதும். ஏன்னா இப்போ மசாலா போட்டிருக்கோமா, அந்த வெஜிடபிள்ஸ் மசாலா போட்டிருக்கோம், காய்கறி மசாலா. ஸோ அது வந்து இதில் பிடிக்கணும்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் வதக்கிட்டே இருந்தால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே நண்பா, இதான் பார்த்துட்டே இருங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன் நண்பா. நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ ஓகே ஆச்சு. ஒரு 5-10 நிமிஷம் நீங்கள் வந்து அந்த மசாலா பிடிக்கிற முடிக்கும் அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓகே ஆயிரும். இப்போ தண்ணி ஆட் பண்ணுறோம் நண்பா. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் நீங்கள் மூடினீங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும்.
बस बस।
ஸோ இப்போ தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் குக்காகவும் ஆயிரும். ஓகே நண்பா, காய்கறிகள் இங்கே இருக்கிற இது வந்து கூட்டுன்னு சொல்லிக்கலாம், காய்கறி கூட்டு. ஓகே நண்பா, இன்றைக்கி தான் ஃபுட்டு. இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா. ஸோ பாருங்கள் நண்பா, இப்போ பாருங்கள் தண்ணி ஓரளவு இருக்குது. இப்போ மூடி மூடுறோம்.
बिस्मिल्लाह।
மூடியை போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டால் போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப இதாயிரும், உடஞ்சிரும் எல்லாம். ஓகே நண்பா, ஸோ போட்டு மூடியாச்சு.
तले तले।
ஸ்லிம்மாக வச்சுக்கணும், ஃப்ரைடும் ரொம்ப ஸ்பீடு வைக்க வேண்டாம், ஓரளவு வச்சுங்க மீடியம் சைஸில். ஓகே நண்பா, இப்போ டக்குன்னு போட்டு இது மூடியை போட்டு மூடியாச்சு. ஓகே நண்பா, இதுதான் கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க நண்பா. ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ சவுண்டு வருது பார்த்தீங்கன்னா, அந்த சவுண்டு கொஞ்சம் இதாகணும், ஓப்பன் பண்ண முடியாது. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நண்பா. ஓகே, சூப்பராக இருக்குது வருங்க, மாஷா அல்லாஹ், செமையாக இருக்குது நண்பா. நீங்களும் இதே மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. பாருங்கள் கிரேவி எப்படி இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். பாங் கொடுத்துட்டாங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா வெந்துருச்சு. ஓகே நண்பா, இதுதான் இந்த பாருங்கள் கிரேவி நல்லா இருக்குது, கிரேவி டைப்பில் தான் இருக்குது. ஓகே நண்பா, இதே மாதிரி நீங்களும் வச்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.
பாங் கொடுத்துட்டாங்க, தொழுகைக்கும் போகணும் நண்பா. ஓகே நண்பா, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் வீடியோலாம். ஓகே நண்பா, ஷேரும் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, அது ஷேருக்கு சமம் நண்பா. ஓகே நண்பா. நண்பா பாருங்கள் நண்பா, சாப்பிட போகிறேன். இந்த இது வெஜிடபிள்ஸ் பண்ணியிருந்தேன், மிக்சிங் வெஜிடபிள்ஸ் 3 ஐட்டம். ஸோ பாருங்கள் நண்பா, இவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்சம் வந்து போடணும் நண்பா எனக்கு. ஸோ இவ்வளோதான். ஓகே நண்பா, இங்கே பரோட்டாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். சப்பாத்தி அதில் நானே ரெடி பண்ணிட்டேன் நண்பா. ஸோ இப்போ நான் சாப்பிட போகிறேன் நண்பா. சப்பாத்தி பாருங்க, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு பீஸு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பா, பாருங்கள் பாருங்க நண்பா, மாஷல்லா, பிஸ்மில்லா. செம்மையாக இருக்குது நண்பா, வேறு லெவலில் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. நான் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் போட்டுடுறேன். அந்த வீடியோ பார்க்குற ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நண்பா, அதே மாதிரி புதுசாக இந்த வீடியோ பார்க்குறதா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நண்பா. ஓகே சிஸ்டர், ஓகே மக்களே, ஓகே டேக் கேர், இசாக்கல்லா ஹேர்.